தமிழில் ஏகாதசி என்பது இந்து காலண்டரின் சந்திரமாதத்தின் ஒவ்வொரு பக்ஷத்திலும் வரும் 11வது நாளை குறிக்கிறது. இது ஒரு மாதத்தில் இருமுறை நிகழ்கிறது. வளர்பிறை (சுக்ல பக்ஷம்), தேய்பிறை (கிருஷ்ண பக்ஷம்). ஏகாதசி என்பது சமஸ்கிருத மொழியில் 11 என்ற அர்த்தத்தை கொண்டுள்ளது. தமிழ் கலாச்சாரத்தில் ஏகாதசியின் முக்கியத்துவம். ஏகாதசி மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. இது விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. பக்தர்கள் இந்த நாளில் விரதம், உபவாசம் இருப்பது வழக்கம். இதன் மூலம் மனமும் உடலும் தூய்மையானதாகி பகவானின் அருளைப் பெறுவார்கள். விரத முறைகள் வெவ்வேறாக இருக்கும். சிலர் பழம் மற்றும் பால் மட்டுமே உட்கொள்வார்கள். சிலர் முழுமையான உபவாசம் நீருடனோ அல்லது நீரின்றியோ இருப்பார்கள். விஷ்ணு கோவில்களில், குறிப்பாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் போன்ற முக்கிய கோவில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெறும். தமிழ்நாட்டில் முக்கியமான ஏகாதசிகள்: வைகுண்ட ஏகாதசி: வைஷ்ணவ கோவில்களில் வைகுண்ட வாசல் திறக்கப்படும். இதை மிகுந்த வெகுஜன கொண்டாட்டத்துடன் கடைபிடிக்கின்றனர். நிர்ஜலா ஏகாதசி: கடுமையான விரத முறைக்காக அறியப்படும். மோட்சத ஏகாதசி: ஆன்மீக மோட்சத்தை விடுதலை குறிக்கிறது. தமிழர்கள் ஏகாதசியை கடைபிடிக்கும் போது விரதம், தியானம் மற்றும் தானம் போன்ற செயல்களில் ஈடுபடுவர். இதன் ஆன்மீக நோக்கத்துடன் இணைந்து.